वागर्ताविव सम्पृक्तौ वागर्तप्रतिवक्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरो। सदाशिवसमारम्भां श्रीकण्ठाचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। गणपतिं नमामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानः शृण्वन्नोतिभिः
ஓம் தஸ்ய சிவசிவசம்போராக்யா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः
द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादीनां षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसो नाम संवत्सरे उत्तरायणे ग्रीष् हेमन्तऋतौ कृष्णपक्षे अद्यां सप्तम्यां शुभतिथौ वासरः वासरस्थो भानुवासरसंयुक्तायां स्वातीनक्षत्रसंयुक्तायाम् अस्याम्
லோகசமஸ்தர்யாணாம் தீர்க்கவிஜயானாம் ஆயுராரோக்கியாணாம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் சந்திரலக்னவசாது மகாகணபதி அனுகிரக பிரசாதித்யர்த்தம் சகல இஷ்ட தேவதா குலதேவதா அனுகிரக பிரசாதித்யர்த்தம் அஸ்ய மகாலட்சுமி குத்துவிளக்கு பூஜாஞ்ச அத்ய கரிஷே அபகுக புருஷாः.
ஓம் ஆதாரசக்தயே நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்கியாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः. பத்மஸ்யோபரி ஓம் கிளாம் க்ளௌம் ஹரித்ரா மகாகணபத்யாசனாய நமः. ஓம் கிளாம் க்ளௌம் ஹரித்ரா மகாகணபதிமூர்த்தயே நமः. லம்போதரம் சாமணிபம் கணேசம் குடாரமக்ஷஸ்வயமூர்ಧகாभ्यां चलड्डुकं दन्तमधःकराभ्यां वामेधराभ्यां जलदानमेने महागणपतये नमः। विद्यादेहनेत्राभ्यां नमः। हरिद्रा महागणपते नमः। वाक्य आवाहनस्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन अवगुण्ठन कालत्रयाधीनो पाशाङ्कुशमुद्रां च प्रदर्शयेत्। पाद्याचमनार्घ्यानि दत्त्वा हरिद्रा महागणपतये नमः स्नानं समर्पयामि। पादयोः पाद्यं समर्पयामि। मुखारविन्दयोः आचमनीयं समर्पयामि। वस्त्र यज्ञोपवीत आभरणार्थानि इमानि अक्षतानि समर्पयामि। दिव्यपरिमळ गन्धान् धारयामि। गन्धस्योपरि हरिद्रा कुङ्कुमचूर्णं समर्पयामि। पुष्पमल्लिकां समर्पयामि। पुष्पैः सम्पूजयामि।
ஓம் காம் சுமுகாய நமः. ஓம் காம் ஏகதந்தாய நமः. ஓம் காம் கபிலாய நமः. ஓம் காம் கஜகர்ணகாய நமः. ஓம் காம் லம்போதராய நமः. ஓம் காம் விகடாய நமः. ஓம் காம் விக்னராஜாய நமः. ஓம் காம் விநாயகாய நமः. ஓம் காம் தூமகேதவே நமः. ஓம் காம் கணாத்யக்ஷாய நமः. ஓம் காம் பாலச்சந்திராய நமः. ஓம் காம் கஜானனாய நமः. ஓம் காம் வக்ரதுண்டாய நமः. ஓம் காம் சூர்பகர்ணாய நமः. ஓம் காம் ஹேரம்பாய நமः. ஓம் காம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. சித்திவிநாயகமூர்த்தயே நமः. அபீஷ்டபலதாயகாய நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பார்ச்சனானி சமர்ப்பயாமி. தூபமாக்ராபயாமி. தசத்ரவ்யசமாயுக்தம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்ஞேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதேஷ்யதாம். தீபார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. பூயீபலசமாயுக்தம் நாகவல்லீதலைர்கம் கற்பூரயூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிலிஹ்யதாத். நாளீகேரகண்டத்வயம் கதலீபலதாம்பூலம் நிவேதயாமி. நிவேதனானந்தரமாகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் ஆதாரகத்தே நமானந்தாய நம தர்மாய நம ஞானாய நம வைராக்கியாய நம ஐஸ்வர்யாய நம பத்மாய நம பத்மஸ்யோபரி மகாலட்சுமிம்பிகாசனாய நம மகாலட்சுமிம்பிகாமூர்த்தே நம மகாலட்சுமிம்பிகாயை நம. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீ தாசீபூதசமஸ்ததேவ வனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவ பிரம்மேந்திரகங்காதராம் த்வாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்தப்ரியாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சகல சௌபாக்யம் தேஹி தேஹி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சும்பிகாயை நமः. தூபமாக்ராபயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பூர்புவஸ்வஹ அஸ்தாய ஸ்வாஹா கவதாய ஸ்வாஹா பிராணாபான வியானோதான சமான பிரம்மணே ஸ்வாஹா மகாலட்சும்பிகாயை ஸ்வாஹா. குலான்னம் நிவேதயாமி. நிவேதனானந்தரமாகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி. சந்திரமாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி. ய ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத்.
கற்பூர நீராஞ்சன ஜோதிஹி.
போர்முறை அரசு செய்க குறையாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வெல்லி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம். ஆறில் கிடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை, கூர் செய்த அணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க வெற்பை, ஏரிலா மல்லி வாழ்க, யானை தன் அடங்கு வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ, சர்வே சர்வே ஜனா சுகினோ பவந்தோ.
மாரியம்மாள் பால்பாண்டி அவர்கள். அக்கா மாரெல்லாம் அங்க கொஞ்சம் வேலையை பாருங்க. அம்மனோட அருள் எல்லாத்துக்கும் இருக்கும். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஹலோ அக்கா மாதிரி கொஞ்சம் பின்னாடி போய் என்ன வேணும் பாருங்க. பின்னாடி லாஸ்ட்ல ஆளே ஒன்றும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் பின்னாடி உள்ள ஆட்களை பாருங்க. மற்றபடி ஆம்பளை எல்லாம் சேர்ல உட்காருங்க. आप सब लोग कुर्सी में बैठो इधर. நிறைய பேர் அந்த டோக்கன்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. இது எனக்கு பிள்ளையார் சொல்லியுமா? ஆமா, எல்லாரும் திருவிளக்கு ஏத்துங்க.
Hello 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 hello.
நாயகனே முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. பார்வதியின் புத்திரனே பரமசிவன் பாலகனே, பக்தர்களை காத்திடவே பரியுடனே வாரும் ஐயா. பார்வதியின் புத்திரனே பரமசிவன் பாலகனே, பக்தர்களை காத்திடவே பரியுடனே வாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணார் தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. அரச மரம் அமர்ந்தவனே ஆனை முகம் படைத்தவனே, அடியவரை காத்திடவே அன்புடனே வாரும் ஐயா. அரசமரம் அமர்ந்தவனே ஆனை முகம் படைத்தவனே, அடியவரை காத்திடவே அன்புடனே வாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. பேனை வைத்தோனே பெருச்சாலி வாகனனே, பேணி காத்திடவே பெருமையுடன் வாரும் ஐயா. பேணை வைத்தோனே பெருச்சாலி வாகனனே, பேணி காத்திடவே பெருமையுடன் வாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. சக்தி உமை பாலகனே சண்முக சோதரனே, சங்கடம் தீர்த்திடவே சடுதியிலை வாரும் ஐயா. சக்தி உமை பாலகனே சண்முக சோதரனே, சங்கடம் தீர்த்திடவே சடுதியிலை வாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணா தன் மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் ஐயா. பாரத் மாதா கி ஜெய். பக்தியில் சக்தி பிறக்குதடா. இந்துக்கள் தாயகம் இந்துஸ்தானம் இது இந்துக்கள் கட்டிய கோயிலடா. பாரத தாய்ங்கு தெய்வமடா, இந்த பக்தியில் சக்தி பிறக்குதடா. உதிரத்தை பாலாக்கி ஊட்டி விட்டால் எங்கள் உள்ளத்தில் தர்மத்தை மூட்டி விட்டால். நாவியில் சுவையாக நாசியில் மூச்சாக நாடி நரம்பில் நிலைத்து விட்டார். நாவியில் சுவையாக நாசியில் மூச்சாக நாடி நரம்பில் நிலைத்து விட்டார். தெய்வ வடிவங்கள் பல கோடி ஆனாலும் தெய்வ சக்தி எங்கள் தாயவளே. எந்த கோவிலிலும் காட்சி அளிப்பவள் எம்முயிர் பாரத தேவியடா. எந்த கோயிலிலும் காட்சி அளிப்பவள் எம்முயிர் பாரத தேவியடா. விடுதலை வந்தது என்று சொல்லி நம்மை ஆட வைத்தார், பல்லு பாட வைத்தார். ஆடி முடிந்ததும் ஆலயம் போனால் அங்குள்ள கோரத்தை என்னவென்போம். ஆடி முடிந்ததும் ஆலயம் போனால் அங்குள்ள கோரத்தை என்னவென்போம். பாரத தாய் அவள் கைகள் இரண்டையும் பாதகர் யார் அவர் வெட்டியவர். ரத்தம் கசிந்தவள் கதறிடும் காட்சி இரவும் பகலாக தாக்குதடா. ரத்தம் கசிந்தவள் கதறிடும் காட்சி இரவும் பகலாக தாக்குதடா. என்ன அநியாயம் என்ன அக்கிரமம் எவரெந்த பேசையில் செய்தவர்கள். பாசமும் பக்தியும் நன்றியும் கொண்டவர் பெற்றவரை விற்ற பேதைகள் யார்? பாசமும் பக்தியும் நன்றியும் கொண்டவர் பெற்றவரை விற்ற பேதைகள் யார்? மாற்று மதத்தினை வன்முறையை கண்டு மூர்க்கரின் கால்களில் விழுந்தவர்கள். தெய்வத்தை வட்டியை பங்கு கொடுத்தார், தேச பகைவர்க்கிடம் கொடுத்தார். தெய்வத்தை வட்டியை பங்கு கொடுத்தார், தேச பகைவர்க்கிடம் கொடுத்தார். பேரறிந்தவன் போல் ஏனடா இருக்கிறாய், பழியை துடை தீட வந்திடடா. சூடம் கொளுத்தீடு சூளுரை செய்திடு, சூரத்தனம் எல்லாம் காட்டிவிடு. சூடம் கொளுத்தீடு சூளுரை செய்திடு, சூரத்தனம் எல்லாம் காட்டிவிடு. வெட்டுண்ட அங்கங்கள் இணைத்திடுவோம், இனி வெட்டுப்படாமலே காத்திடுவோம். பிற மதம் சென்றவர் தாய் மதம் வந்திட பேரியக்கம் உருவாக்கிடுவோம். பிற மதம் சென்றவர் தாய் மதம் வந்திட பேரியக்கம் உருவாக்கிடுவோம்.
இந்த கண்ணால் இதை காண வேண்டும் என இந்த கணமே துணிந்திடுவோம். பித்து பிடித்தவன் போல் இந்த வித்தினை 10 திசையிலும் உண்டிடுவோம். பித்து பிடித்தவன் போல் இந்த வித்தினை 10 திசையிலும் உண்டிடுவோம். இந்துக்கள் தாயகம் இந்துஸ்தானம் இது இந்துக்கள் கட்டிய கோயிலடா. பாரத தாய்க்கு தெய்வமடா, இந்த பக்தியில் சக்தி பிறகுதடா. இந்துக்கள் தாயகம் இந்துஸ்தானம் இது இந்துக்கள் கட்டிய கோயிலடா. பாரத தாய்க்கு தெய்வமடா, இந்த பக்தியில் சக்தி பிறக்குதடா. பாரத் மாதா கி ஜெய்.
ஓம் சர்வே பவந்து சுகினः.
ஓம் சர்வே பவந்து சுகினः.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கஷித் துக்கபாக் பவேத்.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை.
இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை.
இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை.
கணபதி என்றிட காலனும் கை தொழும்.
கணபதி என்றிட காலனும் கை தொழும்.
கணபதி என்றிட கருமம் மாதலால்.
கணபதி என்றிட கருமம் மாதலால்.
கணபதி என்றிட கவலை தீருமே.
கணபதி என்றிட கவலை தீருமே.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம்.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம்.
பலசார பக்ஷிதம்.
உமாசுதம் சோக விநாசகாரணம்.
உமாசுதம் சோக விநாச காரணம்.
நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
எல்லாரும் திருவிளக்கு ஏற்றிடுங்க. ஏற்றாம இருக்கவங்களும் ஏற்றிடுங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 நீ ஊதுபத்தி ஏற்றி வைங்க.
सब लोग अगरबत्ती। பராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபடும்
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
கணபதிக்கு அர்ச்சனை பண்ணணும். ரெண்டு மந்திரம் அர்ச்சனை கீஜியே. ரெண்டு மந்திரம் மஞ்சள் கலந்த அரிசி கேதாலையும். ஓம் ஞான விநாயகாய நமக. ஓம் சித்தி விநாயகாய நமக. ஓம் புத்தி விநாயகாய நமக. நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாச்சரயே குணமயே தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. திருவிளக்கு அகவல். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே,
வேந்தன் உடன் பிறப்பே,
ஜோதி மணி விளக்கே,
ஜோதி மணி விளக்கே,
ஸ்ரீதேவி பொன்மணியே,
ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே,
அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே,
காமாட்சி தாயாரே, ஒளி விளக்க,
மாளிகையில் ஜோதியுள்ள,
மாளிகையில் ஜோதி உள்ள,
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்,
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்,
மாங்கல்ய பிச்சை மணி பிச்சை,
மணி பிச்சை தாரும் அம்மா,
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா,
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா,
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா,
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா,
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா,
பட்டி நிறைய பால் பசுமை தாரும் அம்மா,
புகழுடம்பை தாரும் அம்மா,
புகழுடம்பை தாரும் அம்மா,
பக்கத்தில் நில்லும் அம்மா,
பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன்
அல்லும் பகலும் மாதாவே உந்தன், மலரடியில் நான் பணிந்தேன்,
மலரடியில் நான் பணிந்தேன்.
திருவிளக்கு பாடல்.
நமக்கிடையே இங்கே விஷ்வ ஹிந்து பரிஷத் மாத்ரு சக்தியிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க இப்போ ஒரு பாட்டு பாடணும்னு விருப்பப்படுறாங்க.
सभी मातृशक्ति को विश्व हिंदू परिषद की मातृशक्ति की तरफ से नमस्कार।